ஆட்டு சந்தை, வீர சோழன் ஆட்டு சந்தை வியாபாரம் நடக்குது. இங்கே பாருங்க, வீர சோழன் சந்தை, ஆட்டு சந்தை. வியாபாரம் கேட்போம். இப்போ எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க? இதை எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இந்த இருக்குல்ல 14 படி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராமர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஏ புளிக்குறிச்சியிலேருந்து வரமியா. புளிக்குறிச்சி.
புளிக்குச்சி.
ம்.
ஒரு ஆடு என்ன விலை?
ஒரு ஆடு 12 ரூபா.
ஒரு ஆடு 12,000.
12 ரூபா. ஆமாம், 12,000.
சொல்லுங்க. ஆ, 12,000 ஒரு ஆடு. இது என்ன ஆடு? ஆடு வகை இருக்கா ஏதாவது?
நல்லா நாட்டாடு தான், வெள்ளாடு.
அப்படியா? ஆ,
வெள்ளாட்டம் கடை.
வெள்ளாடு. ஓ, கொடியாடு. வெள்ளாடு கொடியாடுங்கிறாங்க. ஆமாம். ம் ம்.
ஏட்டு இழுத்து விட்றாங்க.
வெள்ளாடு கொடியாடுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடு வந்து 12 ரூபா சொல்கிறாங்க, 10,000 ரூபா சொல்கிறாங்க, 12,000 சொல்கிறாங்க. இப்போ சந்தைக்கு வந்திருக்கோம். வீர சோழன் ஆட்டு சந்தை. விடிய காலையில் 5 மணிலேருந்து 4 மணிலேருந்து காலையில் 9 மணி வரையும் நடக்கும். பார்ப்போம் எவ்வளோ என்ன விலைன்னு பார்க்கலாம்.
ஆ
இதோ பாருங்கள், அவங்க கேட்போம் என்னென்னு, யார் என்னென்னு. உங்கள் பேர் என்ன?
பேர் கணபதி. இப்போ
எந்த ஊர்?
வேளாங்குடி, டி வேளாங்குடி.
ஆ, எவ்வளோ ஆடு?
ஆ, ஆடு எந்த ஆடு வேணும் முடியா?
இல்லை, இப்போ எல்லா ஆடும் விற்பீங்களா, தனித்தனியாக விற்பீங்களா?
மொத்தமாவா? தனித்தனியாக வித்தாச்சு. 10,000க்கு வித்தாச்சு, 8,000க்கு வித்தாச்சு.
ஆ, இல்லை, ஒரு ஆடு எவ்வளோ சொல்லுவீங்க?
இது 20,000 சொல்லிக்கிட்டு இருக்கேன். மூணு ஒரு ஆடு 20,000க்கு வித்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஆடு, ஒரு ஆடு இந்த 20,000 சொல்கிறோம்.
ஆ
இப்போ குட்டி ஆடு.
ஆ ஆ, குட்டியும் ஆடும்.
இந்த ஆடு இதில் என்ன கிடக்கு, விற்காமையும் கிடக்கு.
ஆ ஆ, சரி சரி சரி.
ஆ, பூரா ரவுண்டு குட்டி ஆடு தான்.
ஆ ஆ,
ஆ, ரவுண்டு குட்டி ஆடு தான். ஆ,
இப்போ ஒரு ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க விலைன்னு கேட்டேன்.
ஒரு ஆடு இப்போ 10 10,000 வித்தாச்சியா ஆடு, ரெண்டு மூணு ஆடு.
ஒரு ஆடு ஒரு ஆடு 10,000மா?
ஒரு ஆடு 10,000யா.
இது ஆடு பேர் இருக்கா? பேர் இருக்கா?
பேர் இதில் என்ன இருக்குது? வெள்ளாடு தான் இருக்குது.
எல்லாம் நாட்டாடு தான்.
நாட்டாடு.
ஓ, சரி சரி சரி.
நாட்டாடு. இது கொடியாடு தான்.
ஆ ஆ, கொடியாடு இது. ஓ, கொடியாடா இது. கொடியாடு தம்பி, கொடியாடு எவ்வளோ தம்பி?
எல்லாமே இது எல்லாமே எத்தனை எத்தனை? நாலு குட்டியா?
ஆமாம், மூணு, ரெண்டு குட்டி தானே.
மொத்தம் நாலு இருக்குது. நாலு குட்டி ஒரு ஆடு. எவ்வளவு?
அதான் 20 ரூபா சொல்லுங்கய்யா.
20,000 ரூபா. நாலு குட்டி ஒரு ஆடு, கொடி ஆடு, 20 ரூபான்னு சொல்கிறாப்புல.